Hi friends, இந்த வீடியோவில் காரல் மீன் வறுவல் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அஞ்சு காரல் மீன் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பிக் சைஸாகவே எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி பொரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. காரல் மீன் பொரிக்கிறதுக்கு முதல்ல இது பெரிய சைஸில் இருக்கிறதுனால சின்ன சின்ன வரி விட்டுக்குருவோம். இந்த மாதிரி வரி இடும்போது நம்ம சேர்க்குற மசாலா வந்து ஈஸியாக மீனில் ஒட்டி பிடிக்கும். இப்போ நம்ம எல்லா மீனுக்கும் வரிகள் இட்டுட்டோம். இது ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த காரல் மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள். நம்ம பொரிக்கிற மீன் வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு முக்கால் டீஸ்பூன் அரிசி மாவு, தேவையான உப்பு, சின்ன எலுமிச்சம்பழம் எடுத்து அதில் கால்வாசி கட் பண்ணி சாறு புழிஞ்சு விட்டுக்குருவோம். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது அஞ்சு மீன் தான் எடுத்திருக்கோம், அதுக்கு இந்த அளவு போதுமானது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்குவோம். பாருங்கள், இப்போ நம்ம காரால் மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டோம். இதை மீனில் அப்ளை பண்ணிவிடுவோம். எல்லா பக்கமும் மீனில் மசாலா சேர்ற மாதிரி நம்ம தடவி கொடுத்துடணும். பாருங்கள், நம்ம இப்போ எடுத்துக்கிட்ட எல்லா மீன்லையும் மசாலா தடவிட்டோம். இதை ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட் கொடுத்துருவோம். மசாலா தடவி ஊற வச்சு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம இந்த மீனை பொரிச்சிருவோம். மீன் பொரிக்கிறதுக்கு தோசைக்கல் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மசாலா எல்லாம் ஊற வச்சிருக்க மீனை வந்து சேர்த்துக்கிடுவோம். மசாலா தடவின மீனை வந்து எண்ணெயில் சேர்த்துட்டோம். இது ஒரு பக்கம் நல்லா பொரியட்டும். ஒரு பக்கம் மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு, திருப்பி விட்டுருவோம். அடுத்த பக்கம் நல்லா பொரியட்டும். பாருங்க, மீன் நல்லாவே பொரிஞ்சிருச்சு, நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு பாருங்க. இதை ஒன்ஸ் இந்த மாதிரி திருப்பி விடுவோம். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு மூணு பூண்டு பல் எடுத்து ஒன்று ரெண்டுமா நச்சு இந்த மாதிரி தூவி விட்டுக்கிடுவோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிடுவோம்.
இந்த காரல் மீன் வறுவல் பார்த்தீங்கன்னா இது எல்லா சாத வகைகளுக்கும் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ காரல் மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். இப்போ நமக்கு சூப்பரான காரல் மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த காரல் மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.